வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி TK Chidambaram. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், திரு we கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எனது இலங்கை செலவு. அடுத்து மூணாவது கொஸ்டின், மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மோசிகீரனார். அடுத்து நாலாவது கொஸ்டின், சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேறிய நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவிளையாடற் புராணம். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். அடுத்து ஆறாவது கொஸ்டின், சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவெண்ணை நல்லூர். அடுத்து எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தருமு சிவராமு. அடுத்து மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வரலீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. அடுத்து முத்துக்குமார் சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குமரகுருபரர். அடுத்து இந்திய நூலக தந்தை என போற்றப்படுகிறவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீர்காழி சி ரா அரங்கநாதன். அடுத்து தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 36 படலங்கள். அடுத்து பொருத்துக புலவர் நூற்பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலா வள்ளிமாலை, கண்ணதாசன் மாங்கனி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அகரு.
அடுத்து மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி கவிமணி. அடுத்து கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் யாது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி துன்பம். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் டி வைகல், வைகலும், வைகறை, வைகுதல். அடுத்து வாக்கியங்களை கவனி. கூற்று எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினாள். காரணம், ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது, மேற்கோள் குறியீடு இடம்பெறும் தன்மை, முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்று ஆகும். விடை ஆப்ஷன் டி இவற்றுள் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் என்பது கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. பண்பு பெயர். விடை ஆப்ஷன் ஏ திட்பம். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் சி தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி வெய்யோன், திங்கள். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விடை ஆப்ஷன் டி தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். அடுத்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம். விடை ஆப்ஷன் சி பழமொழி 400. அடுத்து எவ்வகை வாக்கியம்? மாணவன் பாடம் படித்திலன். விடை ஆப்ஷன் ஏ எதிர்மறை தொடர். அடுத்து தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இக்குறளில் எச்சத்தால் என்ற இணை. விடை ஆப்ஷன் டி இணையெதுகை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்க. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. விடை ஆப்ஷன் ஏ தமிழருக்கு பெருமை தராதது எது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்க. இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா. விடை ஆப்ஷன் சி இரட்டிற் பிரிந்திசையாதது எது? அடுத்து சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது. விடை ஆப்ஷன் சி மருதகாசி.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி கொய்யாக்கனி. அடுத்து உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் சி தேன்மழை. அடுத்து தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? விடை ஆப்ஷன் பி நம்மாழ்வார். அடுத்து உமர்கையாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. விடை ஆப்ஷன் சி நான்கடி செய்யுள். ரூபாயத் அப்படின்னா நான்கடி செய்யுள். அடுத்து கீழ்காணும் சொற்களில் தொழிற்பெயர் அல்லாததை அறிக. விடை ஆப்ஷன் பி தொல்லை. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது. அடுத்து குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இக்குறளில் அடியெதுகையாவது? விடை ஆப்ஷன் சி குணமென்னும் கணமேயும். அடுத்து வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. விடை ஆப்ஷன் ஏ தனி வாக்கியம். அடுத்து பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி அகநானூற்றை பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி தொகுப்பித்தான். அடுத்து பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல்லை தேர்க. பண்புத்தொகை. விடை ஆப்ஷன் பி செய்வினை. அடுத்து நெறியினில் உயிர் செகுத்திடுவ. இதில் உயிர் செகுத்து எவ்விலக்கணத்தை சார்ந்தது? விடை ஆப்ஷன் டி இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து சரியானவற்றை தேர்க. பொருள் திணை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3 4 சரி. 3 செருவென்றது வாகை. 4 எயில் காத்தல் நொச்சி. விடை ஆப்ஷன் சி. அடுத்து பிரித்தெழுதுக. நெடுநாவாய். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெடுமை கூட்டல் நாவாய். அடுத்து நல்ல எனும் அடைமொழியை பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை.
அடுத்து கடலில் கரைத்த பெருங்காயம் போல இந்த உவமை வாக்கியம் உணர்த்தும் பொருள். விடை ஆப்ஷன் சி வீணாதல். அடுத்து தெரிநிலை வினையெச்சத்தை எடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி நடந்து வந்தான். அடுத்து பொருத்துக. விடை ஆப்ஷன் டி கை ஒழுக்கம், நோ துன்பம், யா ஒரு வகை மரம், வௌ கைப்பற்றுதல். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து ஈற்றையலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை. விடை ஆப்ஷன் டி நேரிசை ஆசிரியப்பா. அடுத்து சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர். விடை ஆப்ஷன் சி காந்தியடிகள். அடுத்து கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்திற்கு மாறினார்? விடை ஆப்ஷன் சி வைணவத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். அடுத்து உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் சி தமிழ்ச்சிட்டு. அடுத்து மேதையில் சிறந்ததன்று என முதுமொழிக்காஞ்சி குறிப்பிடுவது. விடை ஆப்ஷன் ஏ கற்றது மறவாமை. அடுத்து இலக்கண குறிப்பறிந்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வழிக்கரை ஆறாம் வேற்றுமை தொகை, கரகமலம் உருவகம், பொங்குகடல் வினைத்தொகை, உருவேனில் உரிச்சொற்றொடர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.